வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நடேசன் கார்த்திகாவை பத்தி அவ யாரு, அவளுக்கு என்னத்துக்கு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிற, அதெல்லாம் நான் ஒரு நாள் யாரையும் உள்ளர விடமாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க, நிறுத்துங்க அப்படின்னு சேரன் சொல்ல, நம்ம அண்ணனா இது அப்படின்னு அதிசயமா பாக்குறாங்க எல்லாரும். அத பாண்டியன் வாய் விட்டே கேட்டுடுறாரு. அந்த பொண்ணு கொஞ்சம் முன்னாடி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தது, புருஷனை கூட்டிக்கிட்டு சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு வரவான்னு கேட்டது. நானும் சாயங்காலம் சாப்பிடுற மாதிரி வாங்கன்னு சொல்லிட்டேன். அவங்க சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வருவாங்க. உங்களால முடிஞ்சா வீட்லயே பேசாம உட்கார்ந்துருங்க, இல்லைன்னா வழக்கமா எங்கேயாவது போற மாதிரி போயிடுங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்கன்னு சேரன் செம்ம பதிலடி கொடுத்துடுறாரு அப்பாவுக்கு. ஆனா அதுக்கெல்லாம் சளைக்கிறவரா நடேசன். ஓஹோ, அப்படி போகுது கதை, நடத்துங்கடா நடத்துங்க, நான் சொன்னா என்ன கேட்கவா போறீங்க? ஏண்டா அவளுக்கு வந்தா வெக்கம் இல்ல, உனக்குமா வெக்கம் இல்ல, நீங்களும் இவன் கூட கூட்டணியா விளங்கிடும் அப்படின்னு மத்தவங்களையும் பார்த்து சொல்ற நடேசன் தள்ளு அப்படின்னு சேரனையும் பாண்டியனையும் ஒதுக்கி விட்டுட்டு போயிடுறாரு. நிலா அப்படியே பார்த்துட்டு நிக்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அவ்வளவுதான் சேரன் திரும்ப, அண்ணே என்னன்னு இவ்வளவு சவுண்டா பேசுற அப்படின்னு பல்லவன் கேட்க, இல்லன்னா அவரு போக மாட்டாரேங்கிறாரு சேரன். ஆ சரின்னு, இப்ப நீ இவர்கிட்ட காட்டுற இந்த தைரியத்தை முந்தா நாள் நைட்டு காமிச்சிருந்தன்னா உனக்கு கல்யாணம் ஆகி நாங்கெல்லாம் சேர்ந்து உனக்கு விருந்து வச்சிருப்போம். இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆகி நீ விருந்து கொடுத்து அனுப்ப போறேங்கிறாரு சோழன். சோழா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவ்வளவுதான், இதுக்கு மேல நீ அதை பத்தி பேசாத அப்படின்னு சொல்ல, சோழனும் பாண்டியனும் வாடான்னு அங்கிருந்து போயிடுறாங்க. நே நீ உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டியா இல்லையா அப்படின்னு பல்லவன் கிட்ட கேட்க, நான் வெட்டிட்டு தானே இருக்கேங்கிறாரு அவரு. சீக்கிரமா வெட்டு அப்படின்னு சேரன் அடுப்புக்கிட்ட திரும்பிட, அங்க இருக்க நிலா கொஞ்சம் பதட்டமா, சோழன் அவங்க வந்துட்டு போற வரல நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, ஒன்னும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு நிலா சொல்ல, உத்தரவுங்க அப்படின்னு அவர் சாஞ்சு உட்கார்ந்துடுறாரு. கார்த்திகா வீட்டுல அவங்க அம்மா சோஃபால உட்கார்ந்துருக்க, கஸ்தூரி இதுல வாழைப்பழம் வெத்தலை எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் அதோட சேர்த்து வச்சுடு, மாப்பிள்ளையோட சொந்தக்காரங்க எல்லாம் பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்காங்களாம், நீ எல்லாம் பேக் பண்ணிட்டியான்னு கேட்டுக்கிட்டே கஸ்தூரி பக்கத்துல உட்கார்றாரு அவங்க வீட்டுக்காரரு. ஆ எல்லாம் பண்ணிட்டே இருக்கேங்கன்னு கஸ்தூரி சொல்ல, சரின்னு சந்தோஷமா சிரிக்கிறாரு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு கொடுத்து அனுப்புறதுக்கு பலகாரம் எல்லாம் கட்டி சாமி ரூம்ல வச்சிருக்கேங்க, மத்ததெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு கஸ்தூரி சொல்ல, ஆ நல்லது நல்லது சரி சரி அவ்வளவுதானே எல்லாம் ஓகே தானேன்னு கேக்குறாரு அவங்க அப்பா. அவ்வளவுதாங்கன்னு கஸ்தூரி சொல்ல, அவங்க மாமாவும் ரைட்டு எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுன்ற மாதிரி பாக்குறாரு. கஸ்தூரி அவ எங்க அப்படின்னு அவங்க அப்பா கேட்க, அவளும் மாப்பிள்ளையும் உள்ளார்தான் இருக்காங்கிறாங்க அவங்க அம்மா. ஓ சரி சரின்னு அவங்க அப்பா தலையாட்ட, அவ இன்னைக்கு மதியம் அவங்க வீட்டுக்கு போறேன்னு கிளம்புனா பாருங்க, எனக்கு அப்படியே உயிரே போயிருச்சுங்க, நல்ல வேளை அவ போயிட்டு வரேன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துட்டா அப்படின்னு கஸ்தூரி சொல்ற வரலும், ச்சே இவ இங்க இருந்து கிளம்பி போய் மாப்பிள்ளை வீட்டுல சந்தோஷமா வாழ்றான்னு கேக்குற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காதுங்கிறாரு உங்க அப்பா. எவ்வளவு சீக்கிரத்துல முடியுதோ அவ்வளவு சீக்கிரம் இவளை துபாய்க்கு அனுப்பி விட்டுருங்க மாப்பிள்ள, இந்த காலத்து பிள்ளைங்களை நம்பவே முடியாது அப்படின்னு அவங்க மாமா சொல்லிட்டு இருக்க சரின்னு தலையாட்டுறாரு அவங்க அப்பா. அப்போ கார்த்திகா புடவையை மாத்திட்டு கீழே வந்திருக்க, கார்த்திகா மாப்பிள்ளை வீட்டுல இருந்த அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் உங்களை கூட்டிட்டு போறதுக்காக வந்துட்டு இருக்காங்களாம். எப்படி எட்டரை மணிக்கெல்லாம் நீங்க கிளம்ப வேண்டி இருக்கும். காலையில அவங்க குலதெய்வ கோவிலுக்கு உங்களை கூட்டிட்டு போறதா சொல்லி இருக்காங்க, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ சரியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க கார்த்திகா சரின்னு தலையாட்டிட்டு இருக்காங்க. பாத்தியானே இங்க இருந்து போறதுக்கு எப்படி ரெடியா இருக்கான்னு, இவ கிளம்புறாளேன்னு நம்மெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். எட்டரை மணிக்கு கிளம்புறதுக்கு ஆறரை மணிக்கே ரெடியாகி நிக்கிறா பாரு அப்படின்னு அதுக்கும் குறை சொல்ற அவங்க அம்மா. ஏண்டி தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு கொஞ்சம் கூட எங்களை விட்டு போறோமேன்ற கஷ்டமே இல்லையான்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. நாங்க இப்பவே ஒண்ணும் எல்லாம் கிளம்பலம்மா, நானும் அவரும் வெளியே போயிட்டு வரலான்னு இருக்கோம், அதான் ரெடி ஆயிட்டு வந்திருக்கேன்னு கார்த்திகா சொல்ல, கோவிலுக்கு எங்கேயாவது போறீங்களான்னு அவங்க அப்பா கேக்குறாரு. இல்லப்பா மாமா வீட்டுக்கு போறோம் அப்படின்னு கார்த்திகா படக்குன்னு பதில் சொல்ல, மாமா வீட்டுக்கா, எந்த மாமா வீட்டுக்கு அப்படின்னு கார்த்திகா அம்மா கேட்க, சேர மாமா வீட்டுக்கு அப்படின்னு கார்த்திகா பதில் சொல்லிட, பாத்தீங்களாங்க அப்படின்னு பதறாங்க அவங்க அம்மா. அவங்க அப்பா எழுந்து, ஏய் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ எதுக்கு அங்கெல்லாம் போயிட்டு இருக்கிறேன்னு கையை வீசுறாரு. படக்குன்னு கையை பிடிச்சிடுறாங்க அவங்க அம்மா. ஓடி வந்து வாங்க வாங்கன்னு கூப்பிட, என்ன பேச்சு பேசுறா பாரு இவ அப்படின்னு அவங்க அப்பா கத்திட்டு இருக்காரு. எங்க மாப்பிள்ள மேல ரூம்ல தான் இருக்காரு, வாங்க வாங்க அப்படின்னு கூட்டிட்டு வந்து மறுபடியும் சோஃபால உட்கார வைக்கிறாங்க அவங்க அம்மா. ஏய் கல்யாணம் ஆன பொண்ணாச்சேன்னு பாக்குறேன், இல்லைன்னா அப்படியே போட்டேன்னு மண்டையை உடைச்சு விடுவேன், என்ன விளையாடுறியா, இப்ப எதுக்கு அங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு அடிக்குரல்ல கத்திக்கிட்டு இருக்காரு அவங்க அப்பா. ஏண்டி மத்தியானம் தான் போறேன்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துட்டல்ல, அப்புறம் எதுக்குடி திரும்ப போறேங்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, சரியில்லைம்மா, நீ பண்றது எதுவுமே சரியில்லை, உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி எங்களை அவமானப்படுத்திராதங்கிறாரு உங்க மாமா. இல்ல மாமா, இதுல அவமானப்படுத்த என்ன இருக்கு, மத்தியானம் நான் போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு தான் மாமா வீட்டுக்கு போனேன், அப்பதான் மாமா எங்களை சாப்பிட வாங்கன்னு வீட்டுக்கு கூப்பிட்டாரு, அதுவும் மாமாவா ஒன்னும் கூப்பிடல, நானா தான் இவரை கூட்டிட்டு வரவான்னு கேட்டேன், மாமா ராத்திரி சாப்பிட வர்ற மாதிரி வாங்கன்னு சொல்லுச்சு, அதான் நானும் அவரும் கிளம்புறோம், அவரும் அங்க போறதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்காரு அப்படின்னு ரொம்பவே அசால்ட்டா தைரியமா சொல்றாங்க கார்த்திகா. அதிர்ந்து போற அம்மா, அவரும் அங்க போறதுக்கு கிளம்பிட்டு இருக்காரா, ஏண்டி அதுக்குள்ள எல்லாத்தையும் சொல்லிட்டியா அப்படின்னு அவங்க அம்மா பதட்டத்துல கத்த, ஏய் ஏய் கஸ்தூரி அமைதியா பேசுன்னு அவங்க அப்பா சொல்றாரு. ஏய் என்னடி சொல்லிட்டு இருக்கிற நீ, ஏண்டி எங்களெல்லாம் பார்த்தா நக்கலா இருக்கா, கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு உனக்கு அக்கறையே இல்லையா அப்படின்னு அவங்க அம்மா பதட்டத்தோட கேட்க, ஏய், எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் அந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிருக்கேன். நீ போற போக்க பார்த்தா துபாய் போறதுக்குள்ள எங்க மானத்தை வாங்கிட்டு தான் போவ போல இருக்கு அப்படின்னு அவங்க அப்பாவும் பதற. இப்ப எல்லாரும் எதுக்கு இவ்வளவு பதறீங்க? இன்னும் ரெண்டு மணி நேரத்துல நான் என் புருஷ வீட்டுக்கு கிளம்பிடுவேன். இதுக்கு இடையில பெருசா என்னால என்ன பண்ணிட முடியும்? அவர் கட்டின தாலி என் கழுத்துல தானே இருக்கு. நான் என் புருஷனோட தானே அங்க போறேன். மாமா எங்களை சாப்பிட கூப்பிட்டு இருக்காரு, நான் என் புருஷனோட அங்க சாப்பிட போறேன். இதுல என்ன இங்க ஆக போகுது அப்படிங்கிறாங்க கார்த்திகா. ஏய், இப்ப எதுக்கு அங்க போய் நீங்க சாப்பிடணும்? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அங்க உனக்கு என்னடி உறவு வேண்டி கிடக்கு அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, இங்க பாரு, இனிமே நீ அந்த வீட்டுக்கெல்லாம் போக கூடாது அப்படின்னு அவங்க மாமாவும் சொல்றாரு. கார்த்திகா, மாப்பிள்ளை கிட்ட நீ முதல்ல இதெல்லாம் சொல்லி இருக்கவே கூடாது. நீ சொன்னதை கேட்டுக்கிட்டு எப்போதும் அவர் ஒரே மாதிரி இருக்க மாட்டாரு. அவருக்கு சந்தேகம் மட்டும் வந்துச்சு பெரிய பிரச்சனை ஆயிடும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க, அப்பா என்ன பெரிய பிரச்சனை ஆயிட போகுதுன்னு கார்த்திகா கேட்டுட்டு இருக்கவே மாப்பிள்ளை அங்க வர்றாரு. உடனே எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிக்கிறவங்க வாங்க வாங்க மாப்பிள்ள அப்படின்னு சிரிக்க, போலாமா கார்த்திகான்னு கை சட்டை பட்டனை போட்டுட்டே கேக்குறாரு. போலாங்க, நான் இவங்க கிட்ட மாமா வீட்டுக்கு போறதுக்காக தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன், உடனே போங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல, அவரும் சரின்ற மாதிரி தலையாட்டிட்டு இருக்க அவங்க அப்பா பயங்கரமா அசட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு. நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களா மாப்பிள்ள அப்படின்னு அவர் கேட்க, ஆ அதெல்லாம் எடுத்தேன் மாமாங்கிறாரு மாப்பிள்ள. அப்ப அவரோட மொபைல் ரிங்காக கையில எடுத்துக்கிட்டு ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு அவர் வெளியே போக, உடனே கடுகடுன்னு முகத்தை மாத்திக்கிட்டு, இங்க பாரு, உன்னை போக கூடாதுன்னா போக கூடாதான், ஒழுங்கா அடக்க உடக்கமா வீட்லயே இரு, இல்ல நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க அப்பா சொல்ல, மாமா எங்களுக்காக சமைச்சு வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே அவரை நிறைய ஏமாத்திட்டேன், மறுபடியும் எல்லாம் என்னால அவரை ஏமாத்த முடியாது. எங்க ரெண்டு பேத்தையும் அங்க போக விடலன்னா என் வீட்டுக்காரர்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படின்னு அசால்ட்டா கார்த்திகா சொல்ல, ஐயோ என்னங்க இவ அப்படின்னு காண்டாமிருகமும் அவங்க அண்ணனும் பதறி போறாங்க. அவங்க அப்பா தட தடன்னு நடுங்கவே ஆரம்பிச்சிடுறாரு. கல்யாணத்துக்கு முதல் நாள் நான் என் மாமா வீட்டுக்கு போனேன். அங்க போய் அவர்கிட்ட என்ன கல்யாணம் பண்ணிக்கவங்க மாமான்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டு நின்னு எல்லாரும் டிராமா போட்டுதான் என்ன இங்க கூட்டிட்டு வந்து கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு எல்லா உண்மையுமே என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு கார்த்திகா அசால்ட்டா பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவள அப்படியே அப்படின்னு அவங்க அப்பா கோமா எழுந்திருக்க போக, என்ன கார்த்திகா போலாமான்னு மாப்பிள்ள வர்றாரு. ஆ போலாங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல, ஆ பக்கத்துல இவளோட மாமா வீடு இருக்காமே அங்கிள், அங்க போயாகணும்னு கூப்பிட்டா அதான் போயிட்டு வந்துடலாமேன்னு கிளம்பிட்டோம், நீங்களும் வர்றீங்களான்னு மாப்பிள்ள கேட்க, ஐயையோன்னு பதறதை கட்டுப்படுத்திக்கிட்டு, இல்ல மாப்பிள்ள இங்க இவ்வளவு வேலை இருக்கு, எப்படி போட்டுட்டு வர முடியாதே, நீங்க மட்டும் போயிட்டு வாங்கன்னு வேற வழி இல்லாம சொல்றாங்க கஸ்தூரி. ஆ ஆமா, அவங்க ஏன் கல்யாணத்துக்கு வரலன்னு மாப்பிள்ள கேக்குறாரு. உங்க அப்பா என்னடி சொல்ல போறேன்ற மாதிரி பாக்க, ஆ கல்யாணத்துக்கு அவங்க வரலதானேன்னு கேக்குறாரு மாப்பிள்ள. கார்த்திகா அவன் கிடைச்சதுடா சாக்குன்னு கேக்குறாரு இல்லம்மா சொல்லுங்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் தவியா தவிச்சிட்டு அசட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு இருக்க, அவங்க பெரியப்பா பெரிய சிரிப்பு சிரிச்சிட்டு, அது அது வரலதான், அது என் சொந்த தம்பி தான், அவங்களுக்கு எங்களுக்கு பெருசா பேச்சுவார்த்தை கிடையாது, கொஞ்சம் சொத்து தகராறு, அதனாலதான் நாங்க யாரும் பெருசா பேசிக்கிறது இல்ல அப்படின்னு அவரு உளறி கொட்டி கிளறி மூட, இவளையும் போக வேணாம்னு சொன்னா எங்க கேக்குறா? அவங்களுக்கு நாம மட்டும்தான் சொந்தம், நம்மளை விட்டா வேற யாரும் இல்லையா? அதான் மனசு கேட்காம இவ அங்கேயே போய் போய் நிக்கிறா அப்படின்னு அவங்க அப்பா சமாளிக்க, இவங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்த பிள்ளைங்க. அங்க நாலு பசங்க இருக்காங்க, எல்லாரும் அண்ணன் தங்கச்சியா பழகிட்டாங்களா, அதனால இவ மட்டும் போவா வருவா, நாங்களும் எதுவும் பெருசா கேட்டுக்கிறது இல்ல அப்படின்னு கஷ்டப்பட்டு சமாளிக்கிற கஸ்தூரி போகாம இருந்தா நல்லா இருக்கும், எங்க இவ கேக்குறான்னு இன்டைரக்டா ஒரு எச்சரிக்கை கொடுக்கறாங்க கார்த்திகாவுக்கு. சரி விடுங்க ஆண்டி, சொத்து தகராறா? எங்க வீட்லயும் சொத்து தகராறுலாம் நிறைய இருக்கு, அது ஒரு பெரிய கதை அப்படின்னு மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்க ஈன்னு இவங்க எல்லாம் தலையாட்டிட்டு இருக்காங்க. கார்த்திகா அதெல்லாம் அப்புறமா மெதுவா சொல்றேன், சரி நாம கிளம்பலாமான்னு கேக்குறாரு. போலாங்கன்னு கார்த்திகாவும் தலையாட்ட, சரிங்க ஆண்டி வரேன் அங்கிள் அப்படின்னு அவர் முன்னாடி போக பின்னாடி போற கார்த்திகாவை எரிக்கிற மாதிரி பாக்குறாங்க மூணு பேரும். பதட்டத்தோட வாசல் வரலும் வந்து பாக்குறாங்க. என்னங்க இவ எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவாங்க, கண்டிப்பா இங்க இருந்து போறதுக்குள்ள முடிச்சு விட்டுருவா, இவளும் வாழ மாட்டா, நம்மளையும் வாழ விட மாட்டா, ஐயோ கடவுளே எங்க நிம்மதியெல்லாம் போகுதே, நாங்க என்ன பண்ணுவோம்? இவ கிளம்பி போறவழி என் வயித்துல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. மாப்பிள்ளை கிட்ட இன்னும் என்னென்னலாம் சொல்லி வச்சிருக்காளோ தெரியல, இன்னும் என்னென்னலாம் சொல்ல போறாளோ தெரியல, ஐயோ கடவுளே ஐயோ அப்படின்னு காண்டாமிருகம் கலங்கி போய் நிக்குது. அவங்க வீட்டுக்கார அண்ணனும் என்ன செய்யறதுன்னு தெரியாம அப்படியே வெறுத்து போய் நிக்கிறாங்க. சேரனும் பல்லவனும் சமைச்ச ஐட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து ஹால்ல வச்சிட்டு இருக்காங்க. சோழனும் பாண்டியனும் அதே இடத்துலயே சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. அப்போ மாமான்னு சத்தம் கேட்க சேரன் டக்குன்னு வாசல பாக்குறாரு. அண்ணே அங்க இல்ல அங்க அப்படின்னு காமிக்க சேரன் அவசரமா கிச்சன் பக்கத்துல இருக்க கதவை பாக்குறாரு. அவரு அங்க ஓட, டேய் விருந்துக்கு புருஷனை கூட்டிட்டு வந்திருக்கா, அப்ப கூட நேரா வராம பின்வாசல் வழியா புருஷனை கூட்டிட்டு வந்திருக்கா பாரு அப்படின்னு சோழன் சொல்லிக்கிட்டு இருக்க ஓடி வர்ற சேரன் வாங்கப்பா வாங்க வாங்க வாங்கப்பா அப்படின்னு ரொம்பவே வரவேற்பு கொடுத்துட்டு, என்னப்பா பின்வாசல் வழியா வந்திருக்கீங்க, புருஷனை கூட்டிக்கிட்டு முத முறையா வீட்டுக்கு வர்ற பின்வாசல் வழியாவே வந்திருக்கலாம்ல அப்படின்னு சேரன் படபடப்பா கேட்க, சாரி மாமா அப்படின்னு கார்த்திகா சொல்ல, சரி சரி பரவாயில்ல சுத்தி வாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, வா அப்படின்னு கார்த்திகா வீட்டுக்காரர் திரும்ப வாங்கன்னு அவங்களும் பின்னாடி போறாங்க. நான் அப்பவே நினைச்சேன் பின்வாசல் வழியா கூட்டிட்டு போறியேன்னு அப்படின்னு மாப்பிள்ள சொல்ல, இல்ல நான் எப்பவும் இந்த வழியா தான் வருவேனா, அந்த ஞாபகத்திலேயே கூட்டிட்டு வந்துட்டேன், சாரி அப்படின்னு கார்த்திகா சொல்ல, ஏய் இதுல என்ன இருக்கு விடு வா போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் முன்வாசல் பக்கமா வர அதுக்குள்ள சேரன் வெளியே ஓடி வந்து வாங்க வாங்கங்கிறாரு. பின்னாடி நிலா, பல்லவன், பாண்டியன், சோழன் எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. எப்படி இருக்கீங்கன்னு நிலா கேட்க, ஆ நல்லா இருக்கோன்னு மாப்பிள்ள சொல்றாரு. அப்போ அங்க உட்கார்ந்திருக்க நடேசனை பார்த்துட்டு உள்ளர கூப்பிடுங்கன்னு நிலா மெதுவா சொல்றாங்க. ஆஹ் அது ஒண்ணுதான் குறைச்சலாக்கும் அப்படின்னு அவர் முகத்தை திருப்பிக்கிறாரு. இவர் தான் எங்க தாய் மாமா நடேசன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, ஓ அப்படிங்கிற மாப்பிள்ள வணக்கங்க ஐயான்னு கைய கூப்புறாரு. நடேசனும் பட்டுன்னு எழுந்து வணக்கம் உள்ள போங்கங்கிறாரு. அட என்ன அப்பா அப்படி அந்தர் பல்ட்டி அடிச்சுட்டாரேன்ற மாதிரி எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. உள்ள போலாம் வாங்கன்னு சேரன் கூப்பிட, வாங்க போலாம் அப்படின்னு நிலாவும் கூப்பிட எல்லாரும் உள்ளர வர்றாங்க. வாங்க வாங்க உள்ளர வாங்க, இந்தாப்பா உட்காருப்பா அப்படின்னு கார்த்திகாவுக்கு ஒரு சேரை கொடுத்துட்டு உட்காருங்கன்னு மாப்பிள்ளைக்கு ஒரு சேரை கொடுக்குறாரு சேரன். உட்காருங்கன்னு சோழனும் பாண்டியனும் கூட சொல்ல ரெண்டு பேரும் உட்கார்றாங்க. இது சேரன் மாமா, இவங்க தான் மூத்தவங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல மாப்பிள்ள அவருக்கு ஒரு வணக்கம் போட்டு சிரிக்கிறாரு. சேரனும் சிரிச்சிட்டு நிக்க இவரு சோழன் முதல் தம்பின்னு சொல்ல ஹாய்ங்கிறாரு மாப்பிள்ள. வணக்கம்னு மாப்பிள்ள சொல்ல இவரும் வணக்கங்கிறாரு. இது பாண்டியன் ரெண்டாவது தம்பி அப்படின்னு கார்த்திகா சொல்ல வணக்கம் ப்ரோங்கிறாரு மாப்பிள்ள. அவரும் வணக்கங்கிறாரு. இவரு பல்லவன் கடைசி தம்பின்னு கார்த்திகா சொல்ல பல்லவனுக்கும் வணக்கம்னு கைய கூப்புறாரு மாப்பிள்ள. அவரும் வணக்கம் போடுறாரு. என்ன எல்லாம் ஒரே அரச குடும்பத்து பேரால இருக்கு அப்படின்னு மாப்பிள்ள கார்த்திகாவை கேட்க தாத்தா தமிழ் வாத்தியாரு அவர் தான் வச்சாரு அப்படின்னு சேரன் சொல்லுற கார்த்திகாவோட பார்வை டக்குன்னு நிலா பக்கம் போகுது. அச்சச்சோ அப்படின்றவங்க இவங்க சோழனோட ஒய்ஃப் நிலான்னு சொல்ல நிலாவும் வணக்கங்கிறாங்க. வணக்கம் வணக்கங்க அப்படின்னு மாப்பிள்ளையும் சொல்ல சூப்பர் இல்ல ஒய்ஃப்னு ஒத்துக்கிட்டா அப்படின்னு சோழன் அந்த நேரத்திலையும் பெருமைப்பட்டுக்க பல்லவன் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. ஐயோ தண்ணி கூட கொடுக்கலன்னு ஞாபகம் வந்தவரா இந்தாங்க தண்ணின்னு எடுத்து கொடுக்குறாரு சேரன். பரவாயில்ல அப்படின்னு வாங்கிட்டு தேங்க்யூன்னு தண்ணியை குடிக்கிறாரு மாப்பிள்ள. டேய் அண்ணனை பாத்தியா வைப்ரேஷன் மோட்லயே இருக்கு அப்படின்னு சோழன் பல்லவனோட தோல்ல இடிக்கிறாரு. அப்புறம் அவரை திரும்பி பார்த்துட்டு உம்முன்னு தலையாட்ட இந்தான்னு தண்ணியை குடிச்சிட்டு கார்த்திகாட்ட செம்ப கொடுக்குறாரு மாப்பிள்ள. கார்த்திகா ஒரு முடக்கு முடு குடிச்சிட்டு கீழே வைக்க போக கொடுங்கன்னு வாங்கிக்கிறாங்க நிலா. ஆ நீங்க துபாயில இருக்கதா சொன்னாங்க, அங்க என்ன வேலைன்னு சோழன் கேட்க துபாயில கார்த்திகாவோட அப்பா வேலை செய்யற ஆபீஸ்ல தான் நான் சூப்பர்வைசரா இருக்கேன் அப்படின்னு மாப்பிள்ள சொல்ல அப்ப சீக்கிரம் நீங்க துபாய் போயிருவீங்கல்ல அப்படின்னு பல்லவன் கேட்க கார்த்திகாவை பார்த்துக்கிட்டே ஆமான்னு தலையாட்டுறாரு மாப்பிள்ள. அவங்களுக்கு கொஞ்சம் விசா ப்ராசஸ் எல்லாம் முடியணும், அதெல்லாம் முடிச்சிட்டு கூட்டிட்டு போயிருவேன் அப்படின்னு மாப்பிள்ள சொல்ல ம் அப்படின்னு சோழன் தலையாட்டிட்டு இருக்க ஓ பூந்தமல்லி டு துபாய் சூப்பர்னு சிரிப்போட தலையாட்டுறாரு பல்லவன். எல்லாரும் சின்னதா ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிறாங்க. நீங்கெல்லாம் ஏன் கல்யாணத்துக்கு வரலன்னு கார்த்திகா வீட்டுல கேட்டேன், அப்பதான் உங்க ரெண்டு வீட்லயும் பிரச்சனைன்னு கார்த்திகா வீட்டுல சொன்னாங்க அப்படின்னு மாப்பிள்ள சொல்ல எல்லாரும் கொஞ்சம் அன்னீசியா பாத்துட்டு இருக்காங்க. ஆ ஆமா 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 சண்டையெல்லாம் ரொம்ப காலமா போயிட்டு இருக்கு. கார்த்திகா மட்டும் சின்ன வயசுல இருந்தே அதெல்லாம் பெருசா நினைக்காம இங்க வருவாங்க அப்படின்னு சோழன் சொல்ல மாப்பிள்ள கார்த்திகாவை பார்க்க அவரும் ஆமான்னு தலையாட்டுறாங்க. மத்தபடி அவங்க குடும்பத்துல இருந்து யாரும் எங்க வீட்டுக்கு வரமாட்டாங்க, நாங்க யாரும் அங்க போக மாட்டோம் அப்படின்னு சோழன் சொல்ல ஓ அப்படின்னு மாப்பிள்ள தலையாட்டிட்டு இருக்காரு. இவங்க எல்லாம் கசின்ஸ் இல்ல, பெரியவங்க எல்லாம் சண்டை போட்டாலும் இவங்க எல்லாம் க்ளோஸா தான் இருந்திருக்காங்க அப்படின்னு நிலா சொல்ல ம் புரியுது புரியுது, இதே மாதிரி பிரச்சனை எங்க வீட்லயும் இருக்கு, பேரண்ட்ஸ் பேசிக்கலனாலும் கசின்ஸ் நாங்கெல்லாம் க்ளோஸா தான் இருக்கோம் அப்படின்னு மாப்பிள்ள சொல்ல எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து லைட்டா சிரிச்சுக்கிறாங்க. ராத்திரி நீங்க எத்தனை மணிக்கு கிளம்பணும்னு சேரன் கேக்குறாரு. நாங்க ஒரு எட்டு எட்டரைக்கு கிளம்புவோம் மாமான்னு கார்த்திகா சொல்ல ஓ நல்ல நேரம் பார்த்து தான் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன், சரி அப்ப நான் இப்பவே சாப்பிடலாங்களான்னு சேரன் கேக்குறாரு. ஆ சரிங்க மாமான்னு கார்த்திகா சொல்ல ஆ வாப்பா வாங்கப்பா வாங்க சாப்பிடலான்னு சேரன் கூப்பிடுறாரு. மாப்பிள்ளை எழுந்திருக்க போக, இருங்க இருங்க சாப்பிட்றதுக்கு டேபிள் போடட்டுமா இல்ல கீழே உட்காந்துக்கலாமான்னு சேரன் கேட்க, அடா அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க அப்படின்னு மாப்பிள்ளை எழுந்திருக்க ரெண்டு பேருக்கு இலை போட்டு பரிமாறுறாங்க. சேரன் ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து பரிமாறி சாப்பிடுங்கன்னு சொல்ல, நீங்களே எல்லாரும் வந்து உட்காருங்களேன் சேர்ந்து சாப்பிடலான்னு கூப்பிடுறாரு மாப்பிள்ளை. இல்ல பரவாயில்ல நீங்க சாப்பிடுங்க, நாங்க அப்புறம் சாப்பிட்டுக்கிறோங்கிறாரு சோழன். அப்பா கூட சாப்பிட வரலையான்னு மாப்பிள்ளை கேட்க, இல்ல அப்பா சாப்பிட கொஞ்சம் நேரம் ஆகும் அதனால என்ன சேரன் சொல்லிட்டு இருக்க, அதனால என்ன நேரம் என்னத்துக்காவது, எவன் சொன்ன அப்புறம் வரேன் இப்ப வரேன்னு, ஏய் நான் இல்லாம விருந்து எப்படிடா, ஆளை பாரு அப்புறமா சாப்பிடுறானா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடேசன் உட்கார வர்றாரு. ஆமா இப்படி வந்து உட்காருங்கன்னு கார்த்திகா சொல்ல, இல்லம்மா இதுதான் என் இடம், இதுதான் நமக்கு பட்டா போட்ட இடம், அப்பா அப்படின்னு உட்கார்ந்துக்கிறாரு நடேசன். சேரன் குனிஞ்சு தட்டை எடுக்க, ஏன் யாருக்கு தட்டை எடுக்கிறேன்னு கேக்குறாரு நடேசன். உங்களுக்கு தாங்கப்பான்னு சொல்ல, தட்டு என்னதுதான், ஆனா இன்னைக்கு நான் இலையில சாப்பிட போறேன். ஏமா நீ வந்து எனக்கு இலைய போடுன்னு நிலாவை கூப்பிடுறாரு. நிலா வந்து இலையை எடுத்து வைக்க, ஏமா இலையை இப்படி போடணுமா திருப்பி போடணுமா என்ன அப்படின்னு இலையை திருப்பி போட்டுக்கிறாரு நடேசன். நிலா அடுத்த ஐட்டத்தை எடுக்க போக, நீயும் உட்காருப்பா சாப்பிடலான்னு சேரன் சொல்றாரு. இல்லன்னு நீங்க உட்காருங்க நான் பரிமாறுறேன் அப்படின்னு நிலா சொல்ல, இல்ல பரவாயில்லப்பாங்கிறாரு சேரன். நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்றாரு அவரு. நிலா பரிமாற ஆ போதும் போதும்னு வாங்கிக்கிறாரு நடேசன். வெயிட் பண்ணிட்டு இருக்க மாப்பிள்ளையும் கார்த்திகாவையும் பார்த்து சாப்பிடுங்கன்னு சேரன் சொல்ல, ரெண்டு பேரும் சாப்பிட ஆரம்பிக்க எல்லாரும் ஒரு கனிவோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை ஒரு வாய் எடுத்து வச்சிட்டு இருக்க, ஒரு வாய் எடுத்து வைக்கிற கார்த்திகா, சேரன் மாமா சூப்பரா சமைப்பாரு. மாமா சமைச்சுக்கிட்டு இருக்கும் போது நான் எப்பவும் பின்வாசல் வழியா வருவேன். வந்து மாமான்னு கூப்பிட்ட உடனேயே என்ன சமைச்சுக்கிட்டு இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டேஸ்டுக்கு கொடுப்பாரு, சூப்பரா இருக்கும் அப்படின்னு கார்த்திகா சொல்ல சேரன் சிரிச்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் டப்பாவுல வேற போட்டு கொடுப்பாரு, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சு கூட சாப்பிடுவேன் அப்படின்னு கார்த்திகா சொல்ல, ஐயோ இவன் என்னடா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பாண்டியன் பல்லவன் சோழன் மூணு பேரும் பாக்குறாங்க. சேரன் மட்டும் அதே சிரிப்போட நின்னுட்டு இருக்க, உண்மைதான் போலயே, எல்லா ஐட்டமும் சூப்பரா இருக்கேங்கிறாரு மாப்பிள்ள. இன்னும் கொஞ்சம் பிரியாணி வைக்கட்டுமான்னு சேரன் கேட்க, ஐயோ சாப்பிட்டு அப்புறமா வாங்கிக்கிறேங்கிறாரு மாப்பிள்ள. சரிங்க சாப்பிடுங்கன்னு அவரு சிரிப்போட தலையாட்ட கார்த்திகாவை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு மாப்பிள்ள. இவ்வளவு ஐட்டமும் நீங்களே பண்ணுனீங்களா மாமான்னு கார்த்திகா கேட்க, இல்லப்பா நிலாவும் பல்லவனும் ரெண்டு பேரும் கூடவே ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ ஓகே ஓகே அப்படின்னு சிரிப்போட சாப்பிட்டுட்டு இருக்காங்க கார்த்திகா. நடேசனும் அமைதியா சாப்பிட்டுட்டு இருக்க, பிரியாணி வைக்கட்டுமாப்பான்னு சேரன் கேட்க, ஆ வைங்க வைங்கிறாங்க கார்த்திகா. சேரன் பரிமாற போதும் போதுன்றாங்க கார்த்திகா. சேரனும் அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துற, ஆமா உங்க அம்மா எப்படி உன்னை இங்க வர்றதுக்கு விட்டா அப்படின்னு நடேசன் கேட்க, அச்சச்சோ இவர் பேசாம இருக்க மாட்டாரா, ஏதா பிரச்சனை வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கொஞ்சம் திகிலோட பாக்குறாங்க. எப்படி மாமா விடுவாங்க, போக கூடாதுன்னு தான் சொன்னாங்க, இப்பதான் எனக்கு பர்மிஷன் கேக்குற இடம் மாறி போச்சுல்ல, இவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டா போதுமே, எங்க மாமா வீட்டுக்கு போலாமான்னு இவர்கிட்ட கேட்டேன், இவங்களும் போலான்னு சொன்னாங்க, அதான் உடனே கூட்டிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு கார்த்திகா ரொம்பவே யதார்த்தமா சொல்றாங்க. எல்லாருமே என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு நல்ல சம்பளமா, சொந்த வீடெல்லாம் இருக்கான்னு நடேசன் கேக்குறாரு. இப்ப எதுக்கு சம்பந்தம் இல்லாம சம்பளத்தை பத்தி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சோழன் மைல்டா அவங்க அப்பாவை அடக்க, அதனால என்னங்க இதுல என்ன இருக்கு, அம்மா அப்பாவுக்கு சொந்த வீடு இருக்கு, அங்கதான் நாங்க இப்ப போறோம். நான் இன்னும் சொந்தமா வீடு வாங்கல, சீக்கிரமே வாங்கிடுவேன். துபாயில நல்ல சம்பளம் தான். கார்த்திகாவை துபாய்க்கு கூட்டிட்டு போனா நல்லா வசதியா வச்சு பாத்துக்கிற அளவுக்கு நான் சம்பாதிக்கிறேங்கிறாரு மாப்பிள்ள. ஆ பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு நடேசன் சாப்பிட ஆரம்பிக்க கார்த்திகா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல வேற யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு சேரன் கேட்க, என்ன கார்த்திகா இதெல்லாம் நீ இன்னும் சொல்லவே இல்லையான்னு மாப்பிள்ள கார்த்திகாட்ட கேக்குறாரு. அவ இத சொல்றதுக்கா இங்க வருவா, அவ வர்றதே வேற விஷயமா அப்படின்னு அசால்ட்டா அணுகுண்ட தூக்கி போடுறாரு நடேசன். எல்லாரும் பதறி போய் பாத்துக்கிட்டு இருக்க, இல்ல சாப்பிட வருவாங்கல்ல அத பத்தி சொல்றாங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஓ ஓகே ஓகேங்கிறாங்க மாப்பிள்ள. அண்ணனோட சாப்பாடு கார்த்திகாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதான் அடிக்கடி வருவாங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஆமா நீங்க இவர் அண்ணன்னு தான் கூப்பிடுவீங்களான்னு மாப்பிள்ள கேக்குறாரு. ஆமாங்க, வந்த நாள்ல இருந்தே அப்படிதான் கூப்பிடுறேன், தம்பிங்க எல்லாம் அப்படிதான் கூப்பிடுவாங்க, நானும் அப்படியே கூப்பிட்டு பழகிட்டேன் அப்படின்னு நிலா சொல்ல சரின்னு சிரிச்சுட்டு தலையாட்டிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு மாப்பிள்ள. ஆமா நீங்க ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சேரனை பார்த்து மாப்பிள்ள கேக்குறாரு. கார்த்திகா ஒரு அடிப்பட்ட பார்வையோட பாத்துக்கிட்டு இருக்க எல்லாரும் அமைதியா அப்படி அப்படியே சில மாதிரி நிக்கிறாங்க. ரியாக்ஷன் எல்லாம் பார்த்துட்டு, ஓ சாரி ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா அப்படின்னு மாப்பிள்ள கேட்க, இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாரு சேரன். இல்ல உங்க தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனா நீங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கீங்களே அதான் கேட்டேங்கிறாரு மாப்பிள்ள. அண்ணனுக்கும் பொண்ணு பாத்துக்கிட்டு தான் இருக்கோம், சீக்கிரம் நடந்துருங்கிறாரு பாண்டியன். அவரு ஓ அப்படிங்க, அந்த இடம் கொஞ்சமே ஒரு மாதிரி இறுக்கமாகுது. என்னோட மேரேஜ் லவ் மேரேஜ் இல்ல, அவங்க வீட்டுல கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க, அதனால நாங்க சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதாயிடுச்சு, அண்ணனுக்கும் பாத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சோழன் சமாளிக்க, ஆமா அடுத்த கல்யாணம் அண்ணனுக்கு தாங்கிறாரு பல்லவன். ஆ அப்படின்னு மாப்பிள்ள சிரிப்போட இலைய பார்த்து திரும்ப கார்த்திகா ரொம்பவே சங்கடமா சேரனை பார்த்து, உங்களுக்கு கல்யாணம் ஆகணும் மாமா, சீக்கிரமா கல்யாணம் வைங்க, இவங்க கூட துபாய் போயிட்டா என்னால வர முடியுமான்னு தெரியல, அதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிக்கோங்க மாமா, உங்க கல்யாணத்துக்கு நாங்க வரணும் இல்ல, உங்க கல்யாணத்தை பார்க்கணும் மாமா, இனிமே யாரும் என்னை இங்க வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது, நான் கேட்டா இவர் என்னை இங்க கூட்டிட்டு வருவாரு, நாங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா உங்க கல்யாணத்துக்கு வருவோம், சீக்கிரமா உங்க கல்யாணத்தை வைங்க அப்படின்னு கார்த்திகா சொல்ல ரொம்பவே மனசு வருத்தத்தோட உட்கார்ந்திருக்க சேரன் அதை மறைச்சுக்கிட்டு சரின்னு தலையாட்டுறாரு. இப்ப கூட மேட்ரிமோனி சைட்ல நிறைய ப்ரொபோசல் வந்திருக்கு, சீக்கிரமே ஃபிக்ஸ் ஆயிடும், கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் இன்வைட் பண்றோம், நீங்க வரணுங்கிறாங்க நிலா. ஏன் கார்த்திகா உன் வீட்டுக்காரருக்கு தங்கச்சி ஏதாவது இருந்தா சொல்ல, கெட்டி வச்சிருவோங்கிறாரு நடேசன். கார்த்திகா திக்குன்னு பாத்துட்டு இருக்க, அதுக்கு முறை வருமா அப்படின்னு மாப்பிள்ள கேட்க, அதுக்கு முதல்ல உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்களா அப்படின்னு பயங்கர ஆர்வத்தோட வந்து நின்னு கேக்குறாரு சோழன். பாத்தியாடா இவனுக்கு எவ்வளவு ஆர்வம் பாத்தியா அப்படின்னு பல்லவன் கிட்ட சொல்றாரு பாண்டியன். எனக்கு ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் மட்டும்தான் இருக்காங்க, நான் சும்மா தான் கேட்டேங்கிறாரு மாப்பிள்ள.
ச்சே அப்படின்னு சோழன் திரும்ப இல்லையானே அப்படின்னு கிண்டலா பாக்குறாரு பல்லவன். அதுக்கப்புறம் எல்லாருமே பொதுவா ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சேரனும் ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி வெளியில காட்டிக்கிட்டு பரிமாறிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க நிலாவும் கார்த்திகாவும் தான் அவரை பரிதாபமா பாக்குறாங்க. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியா எந்த பிரச்சனையும் இல்லாம விருந்து நல்லபடியா முடிஞ்சிருச்சு. ஆனா இதுக்கு பேக் ஃபயரா யார்கிட்ட இருந்து ஏதாவது ரியாக்ஷன் வருமானு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.